ஓ முருகாவேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நம்பிக்கையோடு என்னுடைய நெற்றியை நீ இக்கணம் தொட்டிருக்கின்றாய். உன்னுடைய வேண்டுதல் அப்படியே நிறைவேறக்கூடிய நேரம் வந்து விட்டது. மகிழ்ச்சியோடு இந்த பதிவை முழுவதுமாக கேட்டால் மிகப்பெரிய மகிழ்ச்சி உன் வாழ்க்கையை வந்து அடையும் என்பது உறுதி. உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய குணம் என்ன என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ பிறருக்கு நல்லது நினைக்கின்றாய். ஆனால் உனக்கோ சில சோதனைகள் என்ற பெயர்களில் வலிகளும் வேதனைகள் தான் மிஞ்சுகின்றது. பிறருக்கு உன்னை புரிய வைக்க வேண்டும் என்று பலமுறை முயற்சி செய்து அதில் தோல்வியும் அடைந்திருக்கின்றாய். அந்த தோல்விகளை எல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். என்னுடைய குழந்தைக்கு அந்த விஷயத்தில் வெற்றியை கொடுத்து மாற்றத்தை கொண்டு வருவேன். ஆயிரம் தோல்விகளையும் வலிகளையும் அவமானங்களையும் ஒரு நொடி பொழுதில் பொடி பொடியாக ஆக்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்கின்றது. வலிகளை கொடுத்த இடத்தில் சுகங்களையும், தோல்விகளை கண்ட இடத்தில் வெற்றிகளையும், அவமானங்களை சந்தித்த இடத்தில் மிக பெரிய மதிப்பையும் மரியாதையையும் கௌரவத்தையும் நான் உனக்கு பெற்று தந்து விடுவேன். புது வாழ்க்கையை புத்துணர்ச்சியோடு, புது தெம்போடு, புது தொடக்கமாக உன் வாழ்வில் மகிழ்ச்சி ஊற்றெடுத்து பெருகும். என் அன்பு குழந்தையே, பாரம் என்று நினைத்தால் சிறகுகளை பறவை சுமக்க முடியுமா? அதுதானே அவை பறப்பதற்கு காரணமாக அமைகின்றது. அப்படித்தான் சில தோல்விகளும் அவமானங்களும் கூட நீ வாழ்வதற்கு காரணமாக அமைந்து வருகின்றது. அதை பாரம் என்றோ கஷ்டம் என்றோ ஒரு பொழுதும் நினைக்காதே. அவைகள் இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் குறைந்துவிடும். அப்படிப்பட்டவர்களால் இருப்பதால் தான் உனக்கு எப்பொழுதும் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்து கொண்டே இருக்கின்றது. அதற்கு அவர்கள் உதவி செய்கின்றார்கள் என்று நினைத்துக்கொள். உன்னுடைய கஷ்டங்களில் யாரெல்லாம் உன்னோடு இருக்கின்றார்களோ அவர்கள்தான் உன் வாழ்நாளில் நீ மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியவர்கள். உன்னுடைய இன்பத்தில் உடனிருப்பவர்கள் எல்லாம் உண்மையானவர்கள் என்று சொல்லிவிட முடியாது. உன்னுடைய துன்பத்தில் தோள் கொடுக்கக்கூடிய நபர்கள்தான் உண்மையானவர்கள். அவர்களை உன் வாழ்நாளில் நீ எப்பொழுதும் மறந்து விடாத அளவிற்கு நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஒரு சிறு உதவியை செய்திருந்த பொழுதிலும் அந்த நன்றியை வாழ்நாள் முழுக்க காட்டக்கூடிய அளவிற்கு நல்ல பிள்ளையாக என்னுடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை அழகாக மாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. உன்னுடைய தோற்றத்தை அழகாக மாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. உன்னுடைய மனமானது அழகாக இருக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. உன்னுடைய பொறுப்பிலும் க கடமையிலும் நீ சரிவர இருந்தால் உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாகவும் அர்த்தம் நிறைந்ததாகவும் இருக்கும். நேற்று நடந்து முடிந்த விஷயங்களிலிருந்து என்ன நீ கற்றுக்கொண்டாய் என்பதில் கவனத்தை செலுத்து. இன்றைய தினத்தில் அதை செயல்படுத்து. நாளைய தினம் உனக்கு அற்புதமானதாக இருக்கும்.
உன்னுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய தகுதி உன்னிடம் இருக்கின்றது. நீ செய்கின்ற செயல்கள்தான் வெற்றியையும் தோல்வியையும் நிர்ணயிக்க செய்கின்றது. அதனால் அனைத்தும் உன் கரத்தில் தான் இருக்கின்றது. முயற்சியில் ஒரு பொழுதும் பின்வாங்காமல் நீ நினைத்த இலக்கை அடைய இறுதி வரை போராடு. உன்னுடைய போராட்டத்திற்கு இந்த முருகன் நல்ல முடிவையும் கொடுப்பேன். உன்னோடு நான் இருக்கும் வரை எத்தனை பேர் உன்னை கீழிறக்க நினைத்தாலும் நீ மேலே சென்று கொண்டுதான் இருப்பாயே தவிர உன்னை அவர்களால் கீழிறக்க வைக்க முடியாது. ஏனென்றால் உன்னை தாங்கி பிடித்து கொண்டிருப்பது இந்த முருகன். இந்த முருகனின் கரங்கள் என்னுடைய பக்தர்களை கீழே தள்ள உதவாது, மேலே உயர்த்தி முன்னேற்ற பாதையில்தான் கொண்டு செல்லும். மகிழ்ச்சியான நினைவுகளால் உன்னுடைய சூழ்நிலையை நீ மாற்றி வைத்துக்கொள். அந்த மகிழ்ச்சி உன் வாழ்வில் நிலைத்து இருக்கும். நல்லதே நடக்கும்.